அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 13/7/2025 ஆனி மாதத்தின் 29ஆம் நாள், ஆனி மாதத்து கடைசி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சம பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இந்த பரிகாரத்துக்கு தேவையான முதல் பொருள் கல்லுப்பு. கல்லுப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிசு பிசுன்னு இல்லாமல் ஒரு உப்பு ஒரு உப்போட ஒட்டாத மாதிரி உப்பாக இருக்கணும். அப்படி உப்பை ஒரு கிண்ணம் முழுக்க, கண்ணாடி பவுல் இருந்தால் கண்ணாடி பவுலில் நிறக்க எடுத்துக்கோங்க. எக்காரணம் கொண்டும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், கல்லுப்பில் ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. இந்த கல்லுப்பை எடுத்து முதல்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஏலக்காய், பணத்தை இழுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். அது மாதிரி மகாலட்சுமி தாயார் குடியிருக்கக்கூடிய இடம்தான் கல்லுப்பு. இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே திறந்துலாம் இருக்கக்கூடாது. நல்லா மூடி நல்ல முழு ஏலக்காயாக இருக்கணும். அந்த ஏலக்காயை நீங்கள் நல்லா கல்லுப்புக்குள்ளே உள்ளே திணிச்சு வச்சிடணும். அது வெளியில் தெரியாத மாதிரி வச்சிடணும். அடுத்தது 3 கிராம்புகளை எடுத்துக்கோங்க. இந்த 3 கிராம்புகளை இப்போ நான் வைக்கிறேன் பார்த்தீங்களா, இதை மாதிரி வைக்கணும். இதை எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத நான் உங்களுக்கு அடுத்து சொல்கிறேன். இந்த 3 கிராம்பை இதை மாதிரி முக்கோண வடிவில், அதாவது பார்த்தீங்கன்னா தெரியும், 2 ஒரு சைடும் 1 ஒரு சைடும் இருக்கிற மாதிரி வைக்கணும். இதை நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு வரவேற்பறையில் நாளை காலையில் இருந்து மாலை 6 மணிக்குள்ளே எப்போ நேரம் கிடைச்சாலும் வச்சிடணும். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வைக்கிறீங்க இல்லையா, அந்த கிராம்பு உடஞ்சிருக்கக்கூடாது, அது மாதிரி ஏலக்காய் உடஞ்சிருக்கக்கூடாது, கல்லுப்புல பிசு பிசு தன்மை இருக்கக்கூடாது. அது மாதிரி ஏலக்காய் உள்ள நல்லா திணிச்சு வச்சிடணும், ஏலக்காய் வெளியில் தெரியக்கூடாது. 3 கிராம்புகளை முக்கோண வடிவில் வச்சு வரவேற்பறையில் வச்சிருங்க. காலை எழுந்ததுமே எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் தாராளமாக வச்சிடலாம். கடைசி ஞாயிற்றுக்கிழமையில் இந்த பொருளை நீங்கள் ஹாலில் வைக்கும்போது இதை நீங்களே அடிக்கடி பார்ப்பீங்க, உங்கள் வீட்டுக்கு வர்றவங்க அடிக்கடி பார்ப்பாங்க. அது ஹாலில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை இழுத்துரும். இதை நீங்கள் அன்று இரவு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே எடுத்து ஒரு நிறை சொம்பில் தண்ணீர் எடுத்து தண்ணீருக்குள்ளே அப்படியே அந்த ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருங்க. கல்லுப்பு நீங்கள் இவ்வளோ ஒரு பெரிய பவுலில் எடுத்திருக்கீங்க, தாந்திரீக பரிகாரத்துக்கு தானே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாமா அப்படின்னா தாராளமாக சிறிய பவுலில் நீங்கள் தாராளமாக கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஆனால் அந்த பவுல், நீங்கள் பவுல் வந்து சின்னதாக எடுத்துக்கோங்க. நீங்கள் போடக்கூடிய கல்லுப்பு அந்த பவுலை வந்து நிறச்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதுக்காக கொஞ்சம் கூடுதல் அளவில் காமிச்சிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் அளவில் நீங்கள் கல்லுப்பு எடுத்தாலே போதும். இப்போ தண்ணீர் எல்லாத்தையும் போட்டாச்சு. அதை அப்படியே கொண்டு போய் உங்கள் தலையணைக்கு பக்கத்தில், அதாவது நீங்கள் இங்கே தூங்குவீங்க இல்லையா, அந்த இடத்துல கொண்டு போய் இரவு வச்சுருங்க. காலையில் இதை மாதிரி ரெடி பண்ணி வைக்க போகிறீங்க. நைட்டு அதை நிறை சொம்பளை போட போகிறீங்க. அதை கொண்டு போய் உங்கள் தலையணைக்கு பக்கத்தில் வைக்க போகிறீங்க. மறுநாள் காலையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காயும் கிராம்பும் ஊறி அடியில் போயிடும், கல்லுப்பு ஃபுல்லாக கரைஞ்சு போயிடும். அந்த தண்ணீரை கொண்டு போய் கால்படாத இடத்துல அப்படியே ஊற்றிருங்க.
உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலும் நீங்கும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலும் நீங்கும். மகாலட்சுமி தாயாரின் அருளால் உங்களுக்கு பணவசியம் உண்டாகும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், ஆடி அமாவாசை அன்று கர்ம வினை தீர தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் இது. நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் கடனும் தீரும், உங்களுக்கு பணவசியமும் உண்டாகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.